சசிகுமாரோடைய இயக்கத்தில் நாடோடிகள் படம் மூலியமாக மக்களிடையே ரொம்பவே பரிச்சயமானவங்க தான் abinaya அவர்கள். இப்போ ரீசெண்டாக கார்த்திக் அப்படின்றவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்பவே ஒரு சந்தோஷமான ஒரு லைஃப் பார்க்குறவங்க எல்லாருமே மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ சமீபத்தில் வந்துட்டு ஒரு இன்டர்வியூவில் வந்து அவங்க நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது என்ன என் அம்மா மட்டும்தான் நல்லா புரிஞ்சுப்பாங்க, என்னை வந்து என் அப்பாவும் அம்மாவும் வந்து எவ்வளவோ ஹாஸ்பிட்டல்ஸ் கூப்பிட்டு போனாங்க, எனக்கு காது கேட்கணும், எனக்கு வாய் பேச்சு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் எதுவுமே நடக்கலை. அதனால் எங்கள் அம்மா என்னுடைய லை லாங்குவேஜை வந்து கற்றுக்கிட்டாங்க. என்னுடைய பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் யாருக்குமே வந்து நான் பேசுகிறது அவ்வளோவா புரியாது. ஆனால் எங்கள் அம்மா ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் புரியும். என்னுடைய ஹஸ்பண்ட் கார்த்திக்கில் வந்து கார்த்திக் ரூபத்தில் இப்போ என் அம்மாவையும் நான் வந்து பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன மாதிரியே சவால் கொண்டவங்க டீமாக ஃபார்ம் பண்ணி மீட் பண்ணிக்கிட்டோம். அப்போ தான் நான் கார்த்திக்கை சந்தித்தேன். அவரும் என்ன மாதிரியே பேச்சு மற்றும் செவித்திறன் சவால் சவால் கொண்டவர் தான். அவங்க அக்காவோடு தான் வந்திருந்தாங்க. அவங்க அக்காவுமே அதே மாதிரி சவால் கொண்டவர் தான். ரெண்டு பேருமே என்கிட்ட பாசமாக பேசி ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. இந்த உலகத்திலேயே எனக்கு அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும். அம்மாவோட பாசத்தை நான் கார்த்திக் கிட்ட உணர்ந்தேன். அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள அந்த ஜெல்லாகி தான் அதுக்கப்புறம் இந்த ஒரு கல்யாணம் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எல்லோருமே அவங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நிஜமாக வந்து தெரிவிக்கிறாங்க. உங்கள் லைஃப் பிரைட்டாக ஷைன் ஆகணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.